மேஷத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா அவர் கண்டிப்பாக மலை மேல் இருக்கக்கூடிய murugan ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு செய்யும் போது அவருக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு கனெக்டிவிட்டி அவருக்கு இயல்பாகவே வந்து விடுது.
Murugan ஐ வந்து எல்லாரும் சொல்லுவாங்க ஞான பண்டிதான்னு சொல்லுவாங்க. இப்போ ஞானத்தை வந்து ஜோதிடத்தை கூட ஒப்பிடுது. அந்த ஞானத்துக்குண்டான பண்டிதன் யாரு அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். சரி, இந்த மூன்று கிரகங்களுக்கு அதிபதியா இருந்தாலே மீதி இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களுக்கும் அதிபதி அவர் தான் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன் முருக வழிபாடு செவ்வாய்க்கிழமையில சிறந்தது சார்?
Muruganukkum இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 100% உண்டு. முன்னாடி சொன்ன மாதிரி தான், செவ்வாய் என்றைக்குமே வந்து வெறுவாய் கிடையாது Muruganai கும்பிடும் பொழுது.
காத்தால 6 to 7ங்கிறது செவ்வாய் ஹோரைன்னு சொல்லப்படுது. உங்க ஊர்ல சூரிய உதயம் எப்பயோ அந்த ஹோரை அந்த நிமிஷத்துல ஸ்டார்ட் ஆகும். அப்ப நீங்க தொடர்ச்சியா இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது நீங்க பெருசா அடி விழுகாம முருகரே வந்து உங்களை காப்பாத்துற மாதிரி காப்பாத்துவாருங்கிறது தான் ஐதீகம்.
விருச்சிகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நீங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக பழமுதிர்ச்சோலை போனால் மட்டுமே உங்களுக்கான திருப்பங்கள் கண்டிப்பாக வந்து சேரும்.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கந்தனோட காலை கெட்டியா பிடிச்சுக்கிட்டா வந்த வினையும் வரப்போற வினையும் நம்மளை விட்டு தூரமா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு முருகா எனும் அந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத ஜோதிடனும் Muruganum அப்படிங்கிற இந்த பகுதியில பார்க்க போறோம். உங்ககிட்ட இருக்கிற நிறைய கேள்விகள் மாதிரி தான் எங்ககிட்டயும் இருக்கு. அந்த கேள்விகளை நம்ம கேட்டு அதுக்கு பதில் தரதுக்காக நம்ம கிட்ட நிறைய ஜோதிட முத்துக்கள் உட்கார்ந்துருக்காங்க. முதல்ல அவங்கள welcome பண்ணிடுவோம். முதல்ல ஜோதிட கலையரசி வித்யா மேம், retro aanmeegam சார்பாக உங்களை வரவேற்கிறோம் மேம்.
வணக்கம்.
அடுத்ததா ஜோதிட கலாரத்னா ஸ்ரீ Magesh Iyer அவர்கள் சார், உங்களையும் retro aanmeegam சார்பாக வரவேற்கிறோம். அடுத்ததா வழிகாட்டி ஜோதிடம் மீனாட்சி பரமகுரு மேம், உங்களையும் retro aanmeegam சார்பாக வரவேற்கிறோம். அடுத்ததா ஆன்மீக கலை ஆராய்ச்சியாளர் Mayan Senthilkumar சார், உங்களையும் retro aanmeegam சார்பாக வரவேற்கிறோம். ஜோதிடனும் murugan அப்படின்னு சொன்னாலே நம்ம கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கும். அதற்கான பதில்களும் அப்படியே பிரபஞ்சத்தை தாண்டி நிறைய வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில என்னோட முதல் கேள்வியா என்ன இருக்கு அப்படின்னா, Vidhya Karthik மேம் நீங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும். தனிப்பட்ட ஒருவரோட ஜாதகத்துல செவ்வாய் நின்ற இடத்தை வச்சு Muruganukkum அவருக்குமான பக்தி நிலைய சொல்லலாமா?
murugan எல்லா நட்சத்திரங்களுக்கும் எல்லா ராசிக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா ஜீவராசிக்கும் உரையப்பட்டவன் இல்லையா?
கண்டிப்பா.
செவ்வாய் நிற்கிற இடத்த வச்சு Muruganai சொல்லலாமா அப்படின்னா அதுவும் சொல்லலாம். ஏன்னா வழிபாடு என்பது எப்பயுமே ஒரு மனிதருக்கு அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும். எனக்கு Muruganai பிடிக்கும், சில பேருக்கு சிவனை பிடிக்கும், சில பேருக்கு வந்து பெருமாளை பிடிக்கும். அவர்களுடைய இஷ்ட தெய்வத்தை தாண்டியும் செவ்வாய் என்ற ஒரு பூமிக்காரகன், ஒரு களத்திரக்காரகன், மங்களக்காரகன், அவனுக்கு நிறைய பேர் இருக்கு. அந்த எல்லா காரணத்துக்குள்ளும் ஆட்படக்கூடியவன் இந்த murugan தான். அப்போ ஒரு மனிதனுக்கு செவ்வாய் எங்க இருக்கிறான்றதை பொறுத்து அவருக்கும் Muruganukkuமான பக்தி எப்படி இருக்குன்றதை தாண்டி சில பேர் Muruganai வழிபடாதவர்கள் கூட இருப்பார்கள். ஆனா Muruganுடைய விஷயமே என்னன்னா, அவனை வழிபடாதவனுக்கு கூட அருள் தான் அவனுடைய தன்மை. அப்படின்ற போது எந்த மாதிரியான முருகனுடைய குணங்கள் அந்த செவ்வாய் நிற்கிற நட்சத்திரத்துல இருக்கிறவர்களுக்கு அந்த மாதிரியான தெய்வத்தை வழிபாடு செய்வார்கள் என்று நம்ம ஒரு யூகிக்க முடியும். ஒருவேளை ஒருத்தருக்கு மேஷத்துல செவ்வாய் இருக்கு, அவர் மேஷராசியா இருக்க வேண்டாம், ஆனா மேஷத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா அவர் கண்டிப்பாக மலை மேல் இருக்கக்கூடிய murugan ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு செய்யும் போது அவருக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு கனெக்டிவிட்டி அவருக்கு இயல்பாகவே வந்து விடுது. ஏன்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த மேஷம் என்று சொல்லக்கூடிய இடமே மலைப்பகுதியை சார்ந்த ஒரு இடம் அப்படின்றனால அவருக்கு அந்த தன்மை வந்து நிற்கும். ஒரு ரிஷபத்துல யாருக்காவது செவ்வாய் அப்படின்ற ஒரு பிளானட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனோட அவங்க கனெக்ட் ஆயிடுவாங்க. திருச்செந்தூர் murugan அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு வழித்துணையாக கண்டிப்பாக அவர்களுக்கு இருப்பார். அதே மாதிரி மிதுனம் அப்படின்ற வீட்டுல செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னா அவர்களுக்கு கண்டிப்பாக திருத்தணி murugan மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுப்பாரு. திருத்தணி Murugan Vazhipadu அவர்களுக்கு ஒரு நல்ல பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும். அதை தாண்டி கடகத்துல யாருக்காவது செவ்வாய் இருக்கு அப்படின்னா வயலூர் murugan அவருக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய ஒரு முருகனாக கண்டிப்பாக இருப்பார். அதே மாதிரி சிம்மத்துல ஒரு மனுஷனுக்கு செவ்வாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சுவாமிமலை murugan அவருக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா திரிகோணங்கள் 9ஆம் வீடாக வரும். இந்த மாதிரி கணக்கெடுக்கும்போது சுவாமிமலை murugan அவருக்கு மிகப்பெரிய நல்லவை தருவார். கன்னியில ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்கு அப்படின்னா கன்னினாலே தலைநகரை குடிக்கக்கூடிய இடம். அப்ப தலைநகரங்களில் இருக்கக்கூடிய murugan கோவில் கண்டிப்பா அவருக்கு நல்ல தன்மை. அதை தாண்டி கன்னியில இருக்கிற ராசிக்காரர்களுக்கு மருதமலை murugan கோவில் ஒரு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். திரும்ப இப்படியே வந்தீங்க அப்படின்னா துலாம்ல ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்கு அப்படின்னா அவர் எந்த மாதிரியான செவ்வாயுடைய தன்மைக்கு போய் இணங்குவார், ஆட்படுவார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நிறையா அப்படியே ஜெகஜோதியா ஆடம்பரமா அழகா இருக்கக்கூடிய murugan அப்படின்ற போது பழனிமலையில் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார முருகனையும் திருத்தணியில் இருக்கக்கூடிய அந்த முருகனையும் அதே மாதிரி திருச்செந்தூர்ல ராஜ அலங்கார முருகனும் அவங்க போய் பார்க்க பார்க்க அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். விருச்சிகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நீங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக பழமுதிர்ச்சோலை போனால் மட்டுமே உங்களுக்கான திருப்பங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி நீங்க திரும்ப உங்களுக்கு தனுசுல செவ்வாய் இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே பண்ண வேணாம், நேரா சுவாமிமலை போயிடுங்க. சுவாமிமலை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வர வர உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜோதி வடிவான சுப்பிரமணியன் உங்களுக்கு காட்சி கொடுப்பதை நீங்க உணர ஆரம்பித்தீர்கள். மகரத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்கு. இயல்பாவே மகரம்ன்றது வரையாடை தன்னை சுட்டக்கூடிய ஒரு தன்மையா இருக்கும். மகரத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்கும்போது அங்க செவ்வாய் உச்சம் வேற அடையக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். கண்டிப்பாக திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை கொடுக்கும். அதற்கும் மகரத்திற்கும் ஒரு பெரிய கனெக்டிவிட்டி இருக்கு. ஏனென்றால் 1ஆம் வீட்டு அதிபதி தான் இங்க 10ஆம் வீட்டுல வந்து உச்சமடைவார். அந்த 1ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அறுபடை விட திருப்பரங்குன்றம் தான். அதனால அங்க போயிட்டு வர வர உங்களுக்கு நல்ல திருப்பங்கள் வரும். 11ஆம் இடம் சொல்லக்கூடிய இந்த கும்ப வீட்டுல யாருக்காவது செவ்வாய் இருக்கிறது அப்படின்றால் அந்த ராசிக்காரர்கள் அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய தன்மை உள்ள ஜாதகர்கள் யாரை போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய நம்ம வயலூர் murugan அவரை போய் வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு நல்ல ஏற்றம் மாற்றம் அரச பதவி இது எல்லாம் வந்து சேரும். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மோட்சஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல யாருக்காவது செவ்வாய் இருக்குன்னா யாரா வேணா இருக்கட்டும், அவங்களுக்கு கண்டிப்பா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை லைஃப்ல ஏதாவது ஒரு தடவை அவங்க அனுபவிச்சே தீர்வார்கள். அப்ப அவங்க எல்லா விதமான murugan கோவிலையும் போயிட்டு வரும்போது மட்டும்தான் அவர்களுக்கான விமோச்சனம் கிடைக்கும் என்பதுதான் மறுக்க முடியாத மறைக்க முடியாத ஜோதிட உண்மை.
கண்டிப்பா மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. சரி, இப்ப Murugan Vazhipadu பத்தி பேசணும். பொதுவாவே முருகனை வழிபட்டாலே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா Murugan வழிபாட்டால எந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில அதிக நன்மை கிடைக்கும் சார்?
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை மிகுந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கேதுழுவே நான். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. முருகப்பெருமான் <clears throat> first இங்கே போடுறது ஜோதிடமும் முருகமும் அந்த ஒரு டாபிக் எடுத்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஜோதிடத்துக்கும் முருகருக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க astrology வந்து அடிப்படை அறிவாகவும் இறைவனுடைய பக்திங்கிறது உயர்ந்த அறிவாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயம். இந்த astrology இன்னொரு விஷயத்துல சொல்லலாம், ஜோதிடம் வந்து எது கூட ஒப்பிடுது, அறிவா ஞானமா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா அது ஞானத்து கூட ஒப்பிடுது. நீங்க யாரு முருகனை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க ஞான பண்டிதான்னு சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க.
ஆமா,
இப்ப ஞானத்தை வந்து ஜோதிடத்தை கூட ஒப்பிடுது. அந்த ஞானத்துக்குண்டான பண்டிதன் யாரு அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். அப்ப ஞான பண்டிதனாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். ஜோதிடருக்கு பண்டிதராக இருக்கக்கூடியவர், பண்டிதர்னா யாரு? டீச்சர், ஆசிரியர், ப்ரொஃபஸர், ஹெச்ஓடியா இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்த்தா, பிரின்சிபலா இருக்கக்கூடியவர் யாருன்னா முருகப்பெருமான் தான். நீங்க நிறைய ஜோதிடம் படிச்சவங்களுக்கு எப்பவுமே எல்லாரும் சொல்றது உண்டு, பழனிக்கு போயிட்டு வாங்கன்றுவாங்க. நீங்க ஜோதிடம் சொல்ல ஆரம்பிக்கணும்னா பழனியில போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. சரி, முருகப்பெருமானை பக்தியாக கொண்ட போகர் ஜோதிட நூல் எழுதியிருக்காரா? எழுதியிருக்காரு. பாம்பாட்டி சித்தர் எழுதியிருக்காரா? எழுதியிருக்காரு. அகஸ்தியர் எழுதியிருக்காரு. இப்படி 18 சித்தர்களும் ஜோதிட நூல்கள் எழுதியிருக்காங்களா? எழுதியிருக்காரு. அப்ப ஜோதிடம்ங்கிறது ஞானத்தின் அடிப்படையா வருது. எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். செவ்வாய்க்கு மட்டும் அதிபதி கிடையாது. இப்ப ஞானத்துக்கு அதிபதி murugan அப்ப சொல்லியிருக்கா. ஞானத்துக்கு யார் அப்படின்னா கேது. அப்ப கேதுவுக்கும் அதிபதி யாருன்னா முருகப்பெருமான் தான். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா குரு பார்த்தா கோடி நன்மைன்னு வாங்க.
கண்டிப்பா.
கல்யாணம் ஆகுதுன்னா என்ன பண்ணணும்னா குரு அனுகிரகம் தான், குரு பார்வை இருந்தா கல்யாணம் ஆகணும். குருவுடைய பொண்ணுக்கே கல்யாணம் ஆகலை, உண்மை. குருவுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை. நேரா போறாரு, வேண்டாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ குருவுக்கு சொல்லும் பொழுது நீ போய் திருச்செந்தூர் முருகன்கிட்ட போய் கேளு. முருகனை போய் அடிபணிந்த அப்படின்னு சொன்னா, முருகனுடைய பார்வை பட்டது அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? உன் பொண்ணு கல்யாணம் ஆகும். நேரா குரு போறார், முருகனை பார்க்கறார், முருகனை பூஜை பண்றார், முருகனுடைய தீட்சை வந்து அதாவது திருஷ்டி வந்து படுது, குருவுடைய பொண்ணுக்கே கல்யாணம் ஆகுது. ஸோ ஆக அப்ப குருவுக்கும் அதிபதியா இருக்கக்கூடியவர் யாருன்னா murugan தான். சரி, இந்த 3 கிரகங்களுக்கு அதிபதியா இருந்தாலே மீதி இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களுக்கும் அதிபதி அவர் தான் அப்படின்னு சொல்லலாம். இப்ப எந்த நட்சத்திரம் வந்து முருகப்பெருமானை பூஜித்தால் வேண்டினால் அவருடைய தீர்க்க கடாட்சம் கிடைக்கும்னு பிரமாதமாக சொன்னாங்க. அதாவது எல்லா ராசிக்காரங்களுக்கும் அவர் உகந்தவர். எத்தனை கோயிலை சொன்னாங்க, என்கிட்ட மனப்பாடமாக சொல்ல சொன்னால் தெரியாது எனக்கு. அவ்வளோ அழகாக எல்லா கோயிலையும் பற்றி 12 ராசிக்காரங்களுக்கு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்லணும். ஏன்னா நீங்கள் கேட்குற இடத்துல இருக்க, நான் பதில் சொல்கிற இடத்துல இருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது கேள்வி கேட்கறது ஈஸி, பதில் சொல்கிறது கஷ்டம். பரவாயில்ல, இருந்தாலும் சொல்லணும். அப்போது செவ்வாய்க்கு அதிபதி, ஏன்னா அஸ்ட்ராலஜர்லாம் இருக்கும் பொழுது அது பதில் சொல்லணும் இல்லையா? அப்போது செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னா, செவ்வாயோடைய நட்சத்திரம் என்ன? மிருகசீரிஷ நட்சத்திரம். அடுத்தது சித்திர நட்சத்திரம். அடுத்தது பார்த்துட்டேன்னா அவிட்ட நட்சத்திரம். இப்போ குருவுடைய நட்சத்திரத்தை பார்த்து சொன்னேன். அப்போ குருவுடைய நட்சத்திரம் என்ன? புனர்பூச நட்சத்திரம். அடுத்த நட்சத்திரம் விசாகம். அடுத்தது பூரட்டாதி. இந்த நட்சத்திரம் வந்துடுது. அப்புறம் கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவுடைய நட்சத்திரம்னா அஸ்வினி. அடுத்தது மகம். அடுத்தது மூலம். இந்த நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு பூஜித்தாலோ வேண்டினாலோ டக்குன்ற அனுகிரகம் பண்ணக்கூடிய நட்சத்திரமா மாறுது. மற்றவாள கோச்சு கீழே கமாண்ட்ல போடும்போது அப்போ எங்க நட்சத்திரம் இல்லையான்னு கேட்கக்கூடாது. எல்லா நட்சத்திரமும் உகந்த நட்சத்திரம் தான். எல்லா நட்சத்திரத்துக்குமே இறைவன் அனுகிரகம் பண்ணுவார். இந்த நட்சத்திரத்துக்காரா தான் கோயிலுக்கு போகணும், இந்த நட்சத்திரத்துக்கார இந்த கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிலாம் கிடையாது. எல்லா நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் உகந்த அற்புதமானது தான். இருந்தாலும் ஜோதிட சம்பந்தமாக அந்த கிரகங்கள் சம்பந்தமாக நட்சத்திர சம்பந்தமாக எடுத்து பேசும்போது சொல்கிறேன். இப்போ இதோட சேர்ந்து ராசியும் சொல்லிடலாம். மேஷம், அடுத்தது பார்த்துட்டோம்னா விருச்சிகம், செவ்வாயோடைய ராசி. மீதி இருக்கக்கூடிய நட்சத்திரம் அதுக்குள்ளே வந்துடுது, அதனால தப்பிச்சுக்கலாம். அப்புறம் மிதுனம், அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா கன்னி ராசி, அஸ்ட்ராலஜர்கிட்ட கேட்கணும் இல்லையா, அதனால. அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா மீதி தனுசு, அதுக்கப்புறம் மீனம். இந்த மாதிரி நட்சத்திரங்கள்லாம் சேர்றது, ராசியெல்லாம் சேரும் பொழுது முருகப்பெருமானுடைய பூர்ண தீர்க்க அனுக்கிரகம் கிடைக்கிறது இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு.
Murugan Vazhipadu அப்படின்னு சொன்னாலே செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா ஏன் அந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டா பெரும்பாலும் தெரியாது. ஆனா அன்னைக்குதான் சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஏன் முருக வழிபாடு செவ்வாய்க்கிழமையில சிறந்தது சார்?
என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி நட்சத்திரம் ப்ளஸ் ஜாதகம்னு பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னாக்கா முருகனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 100% உண்டு. முன்னாடி சொன்ன மாதிரி தான் செவ்வாய் என்றைக்குமே வந்து வெறுவாய் கிடையாது முருகனை கும்பிடும் பொழுது. இப்போ முருகனுக்கு தொடர்பு வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே எல்லா ராசிக்காரங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா முருகன் அப்படிங்கிற விஷயம்தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வெறுவாய் இருக்காது. அது ஒன்று. ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எங்கெல்லாம் தடை இருக்கோ அந்த தடையை உடைக்கக்கூடிய சக்தி முருகனுக்கு உண்டு. அந்த முருகனை வேண்டிட்டு கரெக்டாக அந்த விஷயத்தை பண்ணாலே போதுமான விஷயம்தான். ஸோ செவ்வாய் வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே எல்லா ராசிக்காரங்க சிஸ்டர் சொன்ன மாதிரி எல்லா ராசிக்குமே எல்லா கட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ் இருக்கும், ஒரு மைனஸ் இருக்கும். அந்த மைனஸை வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஆக்குறதுக்கும் இந்த ஆன்மீகத்தோடு சேர்ந்து போனாக்கா முருகனுடைய வழிபாடில் செய்யும் பொழுது அது வந்து இந்த ஓங்கி அடிக்கிறத தாங்கி அடிக்கிற மாதிரி வந்து நமக்கு பேலன்ஸ் ஆகி நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ செவ்வாய் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லா ராசிக்காரர்களுக்குமே.
கண்டிப்பா சார். மேம், அப்படியே செவ்வாய்க்கிழமை முருகனை எப்படி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நினைச்சது வேண்டினது எல்லாமே கிடைக்கும்னு சொல்லுங்க மேம்.
அதாவது செவ்வாய்க்கிழமை மங்களன் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவா இந்த செவ்வாய் அப்படிங்கிற அந்த கிரகத்தோட சுக்கிரன் சேரும்போது அது பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி செவ்வாய் வந்து குருவோட சேரும்போது அது குருமங்கள யோகமாக சொல்லப்படுது. அதே மாதிரி செவ்வாய் கூட சந்திரன் சேரும்போது அது சந்திர மங்கள யோகமா சொல்லப்படுது. யாரோட ஜாதகத்துல சந்திரனுக்கு 10ல செவ்வாய் இருக்கோ அவங்க வந்து ஒரு பராக்கிரமசாலியா, கிட்டத்தட்ட ஒரு வாலியோட கேரக்டர், எப்படி வாலி வந்து நிற்கும் போது எய்தாப்புல இருக்கிற அவனோட அந்த சக்தியை வந்து எடுத்துக்கிறாரோ அந்த மாதிரி இந்த சந்திரமங்கல யோகம் ரொம்ப சிறப்பா. அதாவது சந்திரனோட செவ்வாய் சேர்ந்தாலும் சரி, சந்திரனுக்கு கேந்திரங்கள்ல செவ்வாய் அமையப்பெற்ற அமைப்பும் சரி, முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி ஒரு யோகம் இருந்தா அவங்க பராக்கிரமசாலி. மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு இந்த யோகம் இருக்கிறதா சொல்லப்படுது ஜாதகத்துல. அப்ப அப்படிப்பட்ட அந்த மங்கள காரகனை அந்த செவ்வாய்க்கிழமைகள்ல எப்படி வேண்டணும்? முருகனை வேண்டுறதுக்கு நாள் கிழமை கிடையாதுங்கிறது என்னுடைய ஒரு அமைப்பு. இதுல நான் வந்து சொல்லணும் அப்படி மக்களுக்கு தெரியணும் இல்லையா, அதுக்காக கேட்கும்போது செவ்வாய்க்கிழமைகள்ல முக்கியமா காத்தால 6 to 7ங்கிறது செவ்வாய் ஹோரைன்னு சொல்லப்படுது. உங்க ஊர்ல சூரிய உதயம் எப்பயோ அந்த ஹோரை அந்த நிமிஷத்துல ஸ்டார்ட் ஆகும். உதாரணத்திற்கு இன்னைக்கு 6:05 அப்படின்னா அந்த 6:05ல இருந்து 7:05 வரைக்கும் செவ்வாய் ஹோரை. அப்போ செவ்வாய் ஹோரையில போய் முருகன், இப்போ உங்களுக்கு கல்யாணம் வேணும்னா நீங்க கல்யாண சுப்பிரமணியரை போய் பார்க்கணும். ஒரு குழந்தை வரம் வேணும் அப்படின்னா பாலசுப்ரமணியரை பார்க்கணும். இந்த மாதிரி முருகர் எப்படி உங்க பக்கத்துல இருக்காரோ அந்த முருகருக்கு போய், ஒரு முருகருக்கு ரொம்ப உகந்த எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழுப்ப எண்ணெய். அப்ப அந்த இழுப்ப எண்ணெயில வந்து தீபம் போடலாம். அதே மாதிரி முருகருக்கு ரொம்ப பிடித்த மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செண்பகப்பூ. அதே மாதிரி செவ்வரளி. இந்த செண்பகப்பூவையும் செவ்வரளி பூவையும் அர்ச்சனைக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி இன்னும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஏதாவது ஒரு இனிப்பு வகை, ஒரு பொங்கலோ ஒரு பாயசமோ, அந்த சிறு பருப்புல பாயசம் கொடுப்பாங்க, திணை மாவு, இதெல்லாம் முருகருக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நீங்க வந்து வாங்கி கொடுத்து நீங்க அதை படைச்சு முருகரை வந்து வேண்டலாம். அதே மாதிரி செவ்வாய் திசை நடந்தாலும் சரி, செவ்வாய் திசை பொதுவாகவே வந்து ஒரு 7 வருஷம் நடக்கக்கூடிய திசை. இதுல நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய அடிபடுற அமைப்பு ஏற்படும். அப்ப நீங்க தொடர்ச்சியா இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது நீங்க பெருசா அடி விழுகாம முருகரே வந்து உங்களை காப்பாத்துற மாதிரி காப்பாத்துவாருங்கிறது தான் ஐதீகம். அதனால சிறப்பா இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கட்டும்.
இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையா நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க, ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க. ஏன்னா பல கேள்விகள் மக்கள் மனசுலயுமே இருக்கு, எல்லாராலையும் நேரடியா வந்து கேட்கவும் முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க சொன்ன எல்லா பதில்களுமே retro aanmeegam நேயர்களா இருக்கட்டும், இல்ல இங்க உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பக்தர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார், நன்றி மேம். இவ்வளவு பொறுமையா என்னோட கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. நன்றி சார், நன்றி மேம்.
நன்றி, நன்றி.